இரட்சகனின் புகழை சொல்லி நீங்கள் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவீர்களாக. என்ன பொருள்? புகழ்தல் என்றால் நன்றி செலுத்துதல் என்று பொருள். அதாவது ஏன் புகழ வேண்டும்? ரெண்டு காரணத்துக்காகத்தான் நாங்கள் புகழ்வோம். ஒருவரை புகழும் போது ரெண்டு காரணத்துக்காக புகழுவோம். ஒன்று, அவருடைய திறமையையும் ஆற்றலையும் சக்தியையும் கண்டு பிரமித்து புகழ்வோம். ஒருவருடைய சக்தியையும் ஆற்றலையும் சாதனைகளையும் கண்டு பிரமித்து அவரை புகழ்வோம். இரண்டாவது, அவர் செய்த உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துகின்ற போக்கில் அவரை புகழ்வோம். இந்த ரெண்டு கருத்தையும் தான் இங்கே அல்ஹம்துலில்லா ஒரு முஸ்லீம் சொல்லும் போது ஏன் அல்ஹம்துலில்லா என்று சொல்கிறான் அல்லாஹ்வை பார்த்து? முதலாவது காரணம், அல்லாஹ்வுடைய சக்தியையும் ஆற்றலையும் அறிவையும் கண்டு பிரமித்து அந்த பிரமிப்பின் காரணமாக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ஒரு முஸ்லீம் சொல்கிறான். இரண்டாவது, அல்லாஹ் எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறான், உபகாரங்கள் செய்திருக்கிறான், என்னுடைய வாழ்வுக்கே அவன்தான் ஆதாரமாக இருக்கிறான். இந்த உணர்வின் காரணமாக யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்று ஒரு முஸ்லீம் சொல்கிறான். அந்த கருத்தில் தான் இங்கும் நீங்கள் சாதித்த உங்களுடைய போராட்டத்தில் வந்த இந்த பெருஞ்சாதனை அல்லாஹ்வுக்குரியது. மனிதர்கள் நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவுவது, நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வந்தது, இவையெல்லாம் அல்லாஹ்வுடைய சாதனை, உங்களுடைய சாதனை அல்ல. எனவே அல்லாஹ்வை தான் நீங்கள் புகழ வேண்டும் என்ற கருத்தில் தான் பிஹம்தி ரப்பிக், உம்முடைய இரட்சகனை புகழ்ந்து துதிப்பீராக என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். மூன்றாவது, வஸ்தக்ஃபிர்ஹு, அதோடு பாவ மன்னிப்பும் கேட்பீராக. இன்னஹு கான தவ்வாப், அவன் மிகவும் பாவ மன்னிப்பு கோரலை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். தவ்வாப் என்று சொன்ன தௌபா என்று சொல்லிருந்து வந்தது. தௌபா என்று சொல்லிருந்து வந்தது. தவ்வாப் என்றால் பாவ மன்னிப்பை அதிகமாக ஏற்கக்கூடியவன் என்று பொருள். பாவ மன்னிப்பை அதிகமாக ஏற்கக்கூடியவன் என்பதுதான் தவ்வாப் என்று சொல்லுவது பொருள். இந்த வஸ்தக்ஃபிர்ஹு என்ற சொல்ல என்ன கருத்து எங்களுக்கு தருகுது நாங்கள் பார்ப்போம். ஒன்று, வஸ்தக்ஃபிர்ஹு என்று சொல்லும் போது பாவம் செஞ்சிக்கிறேன் என்ற உணர்வு வருகிறது. பாவம் செய்திருக்கிறேன் என்ற உணர்வு வருகிறது. பாவ மன்னிப்பு கேட்ட கருத்து என்னது? ஏற்கனவே பாவம் செஞ்சிருக்கிறேன்னு கருத்து. எனவே இந்த வெற்றியால மமதை அடைவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. வெற்றி களிப்புல வெற்றியை கொண்டாடுவதற்கான பல வகையான கொண்டாட்டங்களை நடத்துவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. பாவ மன்னிப்பு கோருறதுக்கு தான் இடம் இருக்கு என்று வெற்றி மமதையை போதையை தவிர்ப்பதாக அமைகின்றது இந்த இஸ்திக்ஃபார். அதாவது என்ன கருத்து என்றால், நான் போராடி வந்த மக்காவிலிருந்து தொடங்கி மதீனாவுடைய இந்த ஹிஜ்ரி 10வது ஆண்டு வரும் வரை, அதாவது கிட்டத்தட்ட 23 வருட கால இந்த போராட்டத்தில் வந்த பாதையில தவறுகள் விட்டிருக்க முடியும்.
சிலரோடு மோதி இருக்க முடியும், சிலரோடு ஏச்சு பேச்சுக்கள் ஈடுபட்டிருக்க முடியும், யுத்த சந்தர்ப்பங்களின் போது தவறுகளை விட்டிருக்க முடியும், அல்லாஹ் தந்த பொறுப்புகளை மிகச் சரியாக செய்யாமல் இருந்திருக்க முடியும். இப்படி நிறைய குறைபாடுகளை விட்டிருக்கலாம். அந்த குறைபாடுகளை நினைத்து பார்த்து பாவ மன்னிப்பு கேட்பதற்கான சந்தர்ப்பம் தான் இதுவே தவிர வெற்றி போதையில் கழிப்பதற்கான சந்தர்ப்பம் அல்ல இது என்று இந்த இஸ்திக்ஃபார் எங்களுக்கு சொல்கிறது. ரெண்டாவது அதே கருத்து, இந்த தவறுகளை நினைவு கூறி இஸ்திக்ஃபார் செய்வதை தவிர்க்க முடியும். அடுத்தது, இன்னமும் நான் குறைபாடு உள்ளவனாகவும் இயலாமை உள்ளவனாகவுமே இருக்கிறேன். இவ்வளவு வெற்றிகளை சாதித்தாலும், இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை நான் ஒரு குறுகிய காலத்தில் செய்த போதிலும் கூட அது அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ் தந்த வெற்றிகளும் தான் இதனை சாதிப்பதற்கு காரணம். இன்னமும் என்னுடையத்துல குறைபாடுகள் அப்படியே இருக்கிறது, இயலாமை இன்னும் இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் சாதித்த ஒரு மிகப்பெரிய சாதனையாளன் அல்ல என்ற உணர்வை இந்த இஸ்திக்ஃபார் என்ற சொற்பிரயோகம் எங்களுக்கு தருகிறது. இங்கே இஸ்திக்ஃபார் என்று சொல்வது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்கள் பல செய்தார்கள், எனவே அல்லாஹ் தஆலா அவர்களை பாவ மன்னிப்பு கேட்குமாறு கேட்டுக்கொண்டார் என்று பொருளாகுமா என்பதை பார்ப்போம். இந்த சூறால மட்டுமல்ல, சூரத்துல் ஃபத்ஹ் என்ற சூறாவிலும், ஹுதைபியா உடன்படிக்கையின் போது இறங்கிய சூறாவிலும் அல்லாஹ் தஆலா இதே கருத்தை சொல்கின்றார். லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தன்பிக வ மா தஅக்கர். உங்களுடைய முன் செய்த பாவங்களையும் பின்னால் செய்ய போகின்ற பாவங்களையும் மன்னிப்பதற்காக வேண்டிதான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை அல்லாஹு தாலா ஒரு வெற்றியாக ஆக்கி தந்தான் என்று சூரத்துல் ஃபத்ஹ்.